அன்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பெருக்கில் விரதமிருந்து வணங்கினால் வெள்ளம் போல செல்வம் பெருகும், மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதத்தில் வருகின்ற 18ஆம் நாள் கொண்டாடப்படும் பண்டிகை. கிராமப் பகுதியில் இதனை ஆடி 18ஆம் பெருக்கு என்றே கூறுவர். நல்ல மழை பெய்து ஆறுகளில் புது வெள்ளம் பெருகி ஓடி வரும் இந்த நாளில் நாம் வாங்கும் பொருட்களால் நமது செல்வ வளம் பெருகும். குடும்ப ஒற்றுமைக்காகவும் நாம் ஆடிப்பெருக்கில் இறைவனை வணங்க வேண்டும். ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பெருக்கு நாளில் காவிரி ஆற்றங்கரையோரம் மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதும் நீர்நிலைகளில் கொண்டாட்டம் களை கட்டிவிடும். தாமிரபரணி, வைகை ஆற்றங்கரையோரம் ஆடிப்பெருக்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். ஆடிப்பெருக்கன்று செய்யும் செயல்கள் பல்கி பெருகும் என்பது ஐதீகம். ஆடிப்பெருக்கன்று விரதமிருந்து இறைவனை வணங்குவதன் மூலம் செல்வ வளம் பெருகும், அன்னை மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. சித்திரை, வைகாசி, ஆனி மாதங்களில் இருக்கக்கூடிய வெயில் காலம் முடிந்து ஆடி மாதத்தில் தென்மேற்கு பருவமழை நன்றாக பெய்ய துவங்கும். விளைநிலங்களில் விதைக்கப்படக்கூடிய அளவிற்கு புதுவெள்ளம் ஆறுகளில் பெருகி வரும் இந்த புதுவெள்ளத்தை வரவேற்கும் விதமாக ஆற்றங்கரையோரங்களில் கொண்டாடப்படுவது ஆடிப்பெருக்கு. இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு சனிக்கிழமை வருவதாலும் மறுநாள் ஆடி அமாவாசை திதி என்பதாலும் பலரும் தாலி கயிறு மாற்றலாமா என்று பல பேருக்கு சந்தேகம் உண்டு. ஆடிப்பெருக்கு நாளில் கன்னி பெண்கள் வழிபட்டால் சிறந்த கணவன் அமைவார். ஆடிப்பெருக்கன்று புதுமண பெண்கள் ஆடிப்பெருக்கன்று புதிய மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்வார்கள். சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போடுவார்கள். இதன் மூலம் கணவனின் ஆயுள் அதிகமாகும் என்பது நம்பிக்கை. திருமணமான பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி இறைவனை வேண்டிக் கொள்வார்கள். மிக மிக சிறப்பான திருநாள் இது. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் மூலம் நம்ம வீட்டில் வந்து செல்வம் பெருகுங்க, மன நிம்மதி இருக்கும், குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கும். நம்ம விரதம் இருந்து சாமியை கும்பிட்டோன்னா அன்னைக்கு நம் கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஐஸ்வர்யம், வீட்டில் நிம்மதி இருக்குங்க. ஆடிப்பெருக்கு தினம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. அன்று மாலை 4:55 வரை சதுர்தசி திதி உள்ளது. அதன் பிறகுதான் அமாவாசை திதி துவங்குகிறது. இருந்தாலும் இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு அன்று பெண்கள் தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் வரும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் இந்த ஆண்டு தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் பெண்கள் ஆடிப்பெருக்கிற்கு பதிலாக அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறையில் ஏதாவது ஒரு நல்ல நாளில் நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு அன்று சகுனிகரணம் வருவதுதான் தாலி கயிறு மாற்றுவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமான அங்கங்களாக பார்க்கப்படுவது வாரம், திதி, கரணம், நட்சத்திரம், யோகம். இந்த 5 அங்கங்களை அடிப்படையாக வைத்து கணிக்கப்படுவதாலேயே அதற்கு பஞ்சாங்கம் என்று பெயர். அதனால் இந்த வருஷம் ஆடிப்பெருக்குக்கு மறுநாளே அமாவாசை வர்றதுனால பெண்கள் தாலி கயிறு மாற்றிக்கிறது அவ்வளோ நல்லதில்லைன்னு சொல்கிறாங்க. அமாவாசை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து அன்னைக்கு தாலி கயிறை மாற்றிக்கிட்டால் ரொம்ப நல்லது. சங்க நூல்களில் ஆற்றை ஒரு கன்னிப்பெண்ணாக நினைத்து வணங்குவார்கள். இதில் சப்த கன்னிகளுக்கான வழிபாடு என்பது அன்றைக்கு சிறப்பானது. ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடி வரும்போது தாலியை மாற்றிக்கொள்ளுதல், கன்னிப்பெண்கள் மஞ்சள் கயிற்றை சுற்றி கொள்வது, நல்ல மணமகன் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வது, சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள். இதெல்லாம் ஆடி 18ஆம் நாளோட சிறப்புங்க. ஆடி 18ஆம் நாள் தண்ணீரின் அருமையை உணர்ந்தவர்கள் நீருக்கு விழா எடுக்கும் நாள். காவிரி, தாமிரபரணி, வைகை பாயும் நதிக்கரையோர மக்கள் ஆர்த்தி எடுத்து மலர்கள் தூவி நம்மை வாழ வைக்கும் ஜீவநதிகளை வணங்கும் நாள் ஆடிப்பெருக்கு நன்னாள். ஆடிப்பெருக்கன்று புனித நீர்நிலைகளில் நீராடி இறைவனை வணங்குவதன் மூலம் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கன்று காவிரி தாயை வணங்கினால் ஆண்டு முழுவதும் குடும்பத்தின் தீமைகள் வராமல் காவிரி தாய் காப்பாள், குடும்பங்கள் செழிக்கும். ஆடிப்பெருக்கன்று காவிரியில் புனித நீராடுவது மிக மிக சிறப்பு. ஆடிப்பெருக்கன்னைக்கு கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாத தம்பதியினர்லாம் ஆடிப்பெருக்கு விரதம் இருந்து சுவாமியை கும்பிட்டாங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் விரைவில் கைகூடும். இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் காவிரி அன்னையை கர்ப்பிணியாக பாவித்து வளைகாப்பு செய்வது போல பல வகையான உணவுகளை படைத்து மஞ்சள் சரடு, கருகமணி, பூமாலை, வளையல், தேங்காய், அரிசி, பழம், வெல்லம் வைத்து வணங்கி புதிய மஞ்சள் சரடுகளை கட்டிக்கொள்கிறார்கள். ஆண்கள் தங்கள் கைகளில் மஞ்சள் சரடுகளை கட்டிக்கொள்வார்கள். சிலரது வீட்டில் முளைப்பாரி வளர்த்து எடுத்து சென்று நீர்நிலைகளில் கரைத்து விடுவார்கள். மிக மிக விசேஷமானதுங்க இந்த ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு நாளில் கன்னிப்பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் மனம் போல மாங்கல்யம் கிட்டும், நல்ல கணவர் கிடைப்பார். அன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப விசேஷம் குலதெய்வ வழிபாடு செய்யறது. அன்றைய நாளில் வீட்டில் புளியோதரை, சக்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தக்காளி சாதம் சமைத்து ஆற்றங்கரையோரத்தில் சென்று அன்னைக்கு படையல் போடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஆடிப்பெருக்குன்றது ஆன்மீகம் சார்ந்தது மட்டும் இல்லைங்க. நீரின்றி அமையாது உலகு என்பதை உணர்த்தும் நம் முன்னோர்கள் அதை போற்றுவதற்காகவும் நன்றி கடன் செலுத்துவதற்காகவும் காலம் காலமாக இந்த விழாவை கொண்டாடி வருகின்றனர். இதுதான் இவ்விழாவிற்கான முதன்மை நோக்கம். குறிப்பாக இவ்விழா நீரோடும் நிலத்தோடும் காலத்தோடும் தொடர்புடைய விழா. நம்முடைய விவசாயிகள் பொங்கல் விழாவிற்கு எந்தளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதற்கு நிகரான அளவிற்கு ஆடிப்பெருக்கிற்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடி வருகின்றார்கள். இதனால் ஊரே களை கட்டியிருக்கும். நீரின்றி அமையாது உலகு என்று கூறினார் வள்ளுவர். வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும் என்கிறது ஔவை பாடல். தண்ணீரில் முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். கோடை காலத்தில் வறட்சியால் மிகவும் பாதிக்கப்பட்ட நம்முடைய விவசாயிகள் ஆடி மாதம் மழை பொழிவால் மகிழ்ச்சி அடைந்து இவ்விழாவை கொண்டாடுவது வழக்கத்தில் உண்டு. ஆடிப்பெருக்கில் காவிரி தாயை வணங்கினால் ஆண்டு முழுவதும் குடும்பத்தில் தீமை வராமல் காவிரி தாய் காப்பாள், குடும்பங்கள் செழிக்கும். ஆடிப்பெருக்கன்று காவிரியில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பை தரும். ஆடிப்பெருக்கன்று வணங்கினால் திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிட்டும். ஆடிப்பெருக்கன்று ஆற்றங்கரைக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டு வாசலை சுத்தம் செய்து கோலம் போட்டு பூஜை அறையை அலங்கரித்து விளக்கேற்றி நாம் வீட்டிலேயே வணங்கிக் கொள்ளலாம். ஆடிப்பெருக்கன்று செய்யும் செயல்கள் பல்கி பெருகும். அன்றைய தினம் அனைவரும் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை நாம் வாங்கலாம். தங்கம் வெள்ளி வாங்கலாம். வீட்டின் பூஜை அறையில் தங்கம் வெள்ளி காசுகள் நாணயங்களை வைத்து வணங்கி அதை பீரோவில் வைத்தால் மிகவும் செல்வ வளம் நம் வீட்டில் பெருகும். அன்றைய தினம் நம்ம சாமிக்கிட்ட என்ன வச்சு வேண்டிக்கிறோமோ அந்த பொருட்கள் அத்தனையும் நமக்கு பெருகுங்க. அதனால் தங்கம் வெள்ளி காசுகள் நாணயங்களை வச்சு அன்றைக்கி சாமி கும்பிடுங்க. அனைத்தும் அதிக அளவில் நம்ம வீட்டில் பெருகும். சுமங்கலி பெண்கள் வருஷ வருஷம் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சரடு மாற்றிக்கிறவங்க இந்த வருஷம் பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. அமாவாசை கழித்து வர நல்ல நாளில் நல்ல நேரம் பார்த்து தாலி கயிறு மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வருஷம் இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு எல்லார் வீட்லேயும் மகிழ்ச்சி பெருகட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும், குடும்ப ஒற்றுமை பெருகட்டும், செல்வம் பெருகட்டும், எல்லோரும் மனசு நிம்மதியாக இருக்கட்டும். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஆற்றங்கரைக்கு போய் நம்ம சுவாமியை கும்பிட முடிஞ்சவங்க அன்னைக்கு ஆற்றங்கரையில் போய் ஆடிப்பெருக்கு செய்யட்டும். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஆற்றங்கரைக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலையே நம்ம வாசலை சுத்தம் செஞ்சு கோலம் போட்டு சுவாமி அறையிலேயே நம்ம சுவாமி படங்களெல்லாம் அலங்கரித்து பூக்கள்லாம் வச்சு தங்கம் வெள்ளி நாணயம் காசு இதெல்லாம் வச்சு சுவாமிக்கு முன்னாடி நம்ம நெய்வேத்தியத்துக்கு செஞ்ச சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம் இது போன்ற சாதங்களை வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிடலாங்க. அனைவரது வீட்டிலும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெருகட்டும். இந்த ஆடிப்பெருக்கு முதல் நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.